ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து கருவாட்டு குழம்பு, நெத்திலி கருவாடு நல்லா முருங்கைக்காய், கத்திரிக்காய், உருளைக்கிழங்கெல்லாம் போட்டு சட்டியில் வந்து எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இது வந்து கருவாடு வந்து நான் தலையெல்லாம் எடுத்து வச்சுட்டேன் பாருங்கள். இந்த மாதிரி இது வந்து சுடுதண்ணில் வந்து ஒரு ரெண்டு வாட்டி மூணு வாட்டி நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. இப்போது சட்டியை வச்சுக்கின்னு எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஜீரகம் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். பூண்டு போட்டுக்கலாம். இது வந்து ஒரு பத்து பல் இருக்கும். ஒரு முழுசாக ஒரு பூண்டு போட்டுக்கிறேன். இப்போ நான் வந்து ஒரு பெருசாக ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் வந்து நல்லா குறை குறைன்னு மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சி வச்சுக்கிறேன். இப்போ இதை போட்டுக்கலாம். நீங்கள் வந்து கட் பண்ணி கூட போட்டுக்கலாம். நல்லா வதக்கிங்க. வெங்காயத்தை நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஒரு தக்காளி போட்டுருக்குறேன், இதை போட்டுக்கலாம். இதையே சேர்த்து நல்லா வதக்கிங்க. இப்போ தக்காளியெல்லாம் ஓரளவுக்கு நல்லா வதங்கின பிறகு இதில் வந்து வீட்டு குழம்பு மிளகாத்தூள் ஒன்றரை ஸ்பூனு, தனியாத்தூள் ஒரு ஸ்பூனு, அப்புறம் மஞ்சள்தூள் ஒரு கால் ஸ்பூன் எடுத்துருக்கிறேன். இதை இதில் போட்டுக்கலாம். எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கின பிறகு க கட் பண்ணி வச்ச காயெல்லாம் போட்டுக்கலாம். பாருங்கள், முருங்கைக்காய் கத்திரிக்காயெல்லாம் கட் பண்ணி வச்சுக்கிறேன், இதை போட்டுக்கலாம். இதில் கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். நல்லா ஒரு பரட்டு பரட்டிட்டு தண்ணி ஊற்றி நல்லா வேக வைக்கலாம். இது பாதி வெந்த பிறகு கருவாடு போட்டுக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா அந்த காய் வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க.
இது வேகட்டும், மூடி வச்சிடலாம். இப்போ இது மூடி வச்சிடலாம். இப்போ குழம்பு நல்லா கொதிக்குது. காய் ஓரளவுக்கு வெந்திருக்குது. இப்போ நம்ம கருவாடு போட்டுக்கலாம். பாருங்க, கருவாடெல்லாம் நல்லா கழுவிட்டேன் நான், சுடுதண்ணி போட்டு இதை இதில் போட்டுக்கலாம். உப்பு கொஞ்சம் தான் போட்டுங்க, இன்னும் கொஞ்சம் போட்டுக்கலாம். பத்தாத உப்பு. இப்போ கிளறிட்டு மூடிட்டு மூடிடலாம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ வந்து கத்திரிக்காய், முருங்கைக்காய் போட்ட கருவாடு எல்லாமே நல்லா வெந்துடுச்சு. இப்போ வந்து ஒரு நல்லா ஒரு பெரிய எலும்புச்சல் சைஸு புளி வந்து நல்லா கரைச்சி இதில் ஊற்றிக்கலாம். முருங்கைக்காலாம் நல்லா வெந்துடுச்சு பாருங்கள். புளி ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிச்சா போதும். நல்லா கிளறி விடலாம். நீங்கள் இதில் வந்து கடைசியாக தேங்காவும் அரைச்சி ஊற்றிக்கலாம். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் வரைக்கும் நல்லா கொதிக்கட்டும். கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை நல்லா மேலே தூவி விடலாம். இப்போ இதை ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். ஏன்னா சட்டி வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணாலுமே ஒரு அஞ்சு நிமிஷம் வரைக்கும் நல்லா கொதிச்சுனே இருக்கும். ஆஃப் பண்ணிட்டு இறக்கிடலாம்.
பாருங்கள், கருவாடு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இது வந்து சுட சுட சாதத்துக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். கேழ்வரகு களி கூட ரொம்ப நல்லாயிருக்கும். இதை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படியே என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதில் வந்து நீங்கள் தேங்காயும் அரைச்சி ஊற்றிக்கலாம் கடைசியாக.